அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் gkrishnarao, Sri Durgadevi உபாசகர். இப்போது உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பதிவில் சனி கொடுக்கும், சனி பகவான் கொடுப்பார். என்ன ஆச்சரியமாக இருக்குது, சனி கொடுப்பாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் சனி கும்பத்தில் இருந்தால், மகரத்தில் இருந்தால், இங்கே துலால உச்சம் பெற்று இருந்தால் நிச்சயமாக சனி தசை நடக்கலைனாலும் எந்த தசை நடந்தாலும் அந்த சனி புத்தி வந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரம் கொடுக்கும், கேரண்டியாக சொல்லலாம். அது மட்டுமல்ல, இன்னொன்று, சனி பகவான் என்ன செய்கிறாரு, இப்போ எந்த லக்னம் வேணால் இருக்கட்டும், இந்த லக்னம் மேஷ லக்னம்னு வைங்க, சனி பகவான் இங்கே இருந்தாலும் 12ல் இருந்தாலும், அதாவது லக்னத்துக்கு 12இல் 2இல் சனி இருந்தால் நிச்சயமாக யோகம் உண்டு, கேரண்டியாக சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் உங்கள் ராசி ரிஷபம்னு வைங்க, இந்த இடத்துல சனி பகவான் இருந்தாலும் 12ல், இந்த இடத்துல 2ல், அதாவது லக்னத்துக்கோ ராசிக்கோ 12லேயோ 2லேயோ சனி பகவான் இருந்தால் நிச்சயமாக பொருளாதாரம் மேன்மை உண்டாகும். ஆமாம், அதனால தான் கொடுத்தேன் சனி கொடுக்கும் அப்படின்னு. சரி, சனி கொடுக்குது, சொத்து சோகம் வாங்கிட்டீங்க. கடைசி காலத்தில் இறக்கும் பொழுது அந்த சொத்து இருக்குமா, இல்லை எல்லாம் போய்விடுமா, அம்போன்னு நடுத்தெரு நாராயணா அப்படின்னு இருப்பாங்களா பார்த்தோம்னா அதுக்கும் இருக்குது. எப்படி இந்த பாருங்க, இப்போ இந்த லக்னம் மீன லக்னம்னு வைங்க. இப்போ இந்த மீன லக்னத்துக்கு கடைசி காலத்தில், அதாவது ஒரு பேலன்ஸ் ஷீட் பார்க்குறப்போ லாஸ் கெயின் பார்க்குறேன் இல்லையா, அந்த மாதிரி பார்க்குறப்போ இந்த லக்னத்துக்கு விரயம் 12, இதுதான். இந்த விரையாதிபதி உங்களுக்கு 10லேயோ லாபத்திலேயோ பார்த்துக்கோங்க, இந்த இடத்துலையோ இந்த இடத்துலையோ 10லேயோ 11லேயோ இருந்து லக்னத்துக்கு அதிபதி குரு சேர்ந்து இருந்தால் இறக்கும் தருவாயில் கடைசி காலத்தில் உங்கள் சொத்து இருக்கா இல்லையா பார்த்தோம்னா நிச்சயமாக இருக்கும். அதுதான் முக்கியம். அதாவது சொத்து சேர்க்கறது பெருசு இல்லை, நம்ம கடைசி காலத்தில் நம்ம சேர்த்த சொத்து இருக்குமா இல்லை அம்போன்னு போகுமா? எவ்வளவோ வியாபாரிங்க ஒன்றுமே இல்லாத போயிருக்கிறாங்க, எவ்வளவோ சினி ஆர்டிஸ்ட் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் 12th house 12. அந்த விரயத்தை விரையாதிபதி, அந்த லக்னத்துக்கு விரையாதிபதி லக்னாதிபதியோடு சேர்ந்து இருந்தால் சொத்து கடைசி காலம் வரைக்கும் இருக்கும். சரி, மீன லக்னம் சொல்கிறோம், அதுக்கோசம் பார்க்காதீங்க, வேறு லக்னோட பார்ப்போம். சப்போஸ் உங்கள் லக்னம் ரிஷப லக்னம்னு வைங்க, உங்களுக்கு விரையாதிபதி யார்? செவ்வாய் ஆச்சுங்களா? இந்த விரையாதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் சப்போஸ் இவர் 11ல் இருந்தாலும் அதே 5ல் இருந்தாலும் செவ்வாய் 5ல் இருந்தாலும் குரு இல்லத்தில் இருந்தாலும் குரு இங்கே இருந்தோ வேறு எங்கே இருந்தோ அந்த விரையாதிபதியை பார்த்தா உங்கள் சொத்து நிச்சயமாக கடைசி காலம் வரைக்கும் இருக்கும், கவலை இல்லை. அதுதான் முக்கியமானது. சும்மா இன்றைக்கி சம்பாரித்தோம், பல கோடி சம்பாரித்தோம், கடைசி காலத்தில் ஒன்றுமே இல்லை, நோ யூஸ், லாபம் இல்லை. அது நிற்குமான்னு பார்க்கணும். அதுக்கு முக்கியமாக விரயஸ்தானம், பிறப்பு லக்னம், இறப்பு 12, அந்த இறப்பு ஸ்தானம் கடைசி காலம், அதில் உங்கள் சொத்து இருக்குமா பார்க்கணும். சரி, அந்த இது ஒரு பாயிண்ட்டுன்னு வைங்க. அடுத்து இன்னொரு பாயிண்ட்டு, எந்த லக்னம் இருக்கட்டும், இப்போ இந்த லக்னமே வைங்க, மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு பாக்யாதிபதி சனி. இந்த பாக்யாதிபதி சனி உங்களுக்கு யார் பார்வையும் இல்லாமல், குரு பார்வை சூரியனுடைய பார்வை இல்லாமல் 12ல் இருந்ததுன்னா உங்கள் சொத்து கடைசி காலம் வரைக்கும் இருக்காது, விரயங்கள் ஆயிடும், கேரண்டியாக சொல்லலாம். பார்வை இருக்கணும், இருந்தால் தான் நிற்கும். ஆமாம், முக்கியமாக லக்னத்துக்கு பாக்யாதிபதி 9 பாக்கியம் சேர்க்கிறது. சரி, லக்னத்துக்கு 11 லாபம், இவ்வளோ லாபம் சேர்த்தையா, சேர்த்த இருக்குமா? அந்த 11 கூடியவன் 6, 8, 12 இருக்கக்கூடாது. எப்படி? இப்போது எக்ஸாம்பிள், என்ன எக்ஸாம்பிள்னா, உங்களது இந்த லக்னன்னு வைங்க, 11 கூடியவன் சூரியன். இந்த லாபாதிபதி இந்த 11 கூடியவன் 6ல், அதாவது மீனத்தில் இந்த இடத்துல, ரிஷபத்தில் இந்த இடத்துல, 12ல் இந்த இடத்துல இருந்தால் உன் கையில் வந்த லாபம் எல்லாம் காற்றுல போன பஞ்சு தான், பறந்துடும். எப்படி போச்சுன்னு உங்களுக்கே தெரியாது. வந்த மாதிரி வந்து போன மாதிரி போயிடும். அதுக்கு தான் சொல்கிறது, உங்களுடைய ஜாதகத்தில் முக்கியமாக சனி கொடுக்கும். எங்கே? மகரத்தில், கும்பத்தில் உங்களுக்கு துலால, அதாவது உச்சம் பெற்றிருந்தால் அந்த சனி பகவான் கொடுப்பார். லக்னத்துக்கு 2ல் 12ல் சனி இருந்தாலும், ராசிக்கு 2ல் 12ல் சனி இருந்தாலும் நிச்சயமாக சனி பகவான் பொருளாதாரம் கொடுக்கும். ஆகவே சனி பகவானை பற்றி கவலையே படாதீங்க. ஐயோ சனி கொடுக்குமா கெடுக்குமா எல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க. சனி பகவான் இருக்கிற இடத்துல இருந்தால் உங்களுக்கு கொடுப்பார். கொடுக்கறது பெருசு இல்லை, கொடுத்தது நிற்குமா அதுதான் முக்கியமானது. அதுக்கு 12 பாருங்க. விரையாதிபதி அந்த 12, அந்த 12 கூடியவன் நல்லா இருந்தால் உங்கள் சொத்து சுகம் நல்லா அருமையாக பிரமாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.